பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு 1 ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தக தாலுக்கா எல்லண்டத்தூர் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. 1 ஏக்கர் 17 சென்ட்டுங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. நம்ம உத்திரமேரூர் எல்லண்டத்தூர் செல்லக்கூடிய அந்த மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 50 மீட்டர் உட்புறமாக அந்த சைட்டு வருது. இந்த சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 150 அடி ஃப்ரண்டேஜ் வருதுங்க. நம்ம எல்லண்டத்தூர் உத்திரமேரூர் செல்லக்கூடிய அந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு 50 மீட்ரு உட்புறமாக வருது. 1 ஏக்கர் 17 சென்ட்டு. ஓனர் வந்து 1,25,000 ரூபா சொல்கிறாருங்க. தரமான சைட்டு. ஒரு பெட்ரோல் பங்க் வைப்பதற்கு, ஒரு திருமண மண்டபம் அமைப்பதற்கும், ஒரு வீட்டு மனை பிரிவு அமைப்பதற்கு தரமான சைட்டு. தேக்கு மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சைட்டில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு 80 மரம் இருக்குங்க. நல்லா வளமான மரங்கள் வந்து ஒரு 80 மரம் இருக்குது. அந்த நம்ம பஸ் ஸ்டாப் ஒட்டி தான் அந்த சைட்டு அமைஞ்சிருக்குது. அந்த மெயின் ரோடு இருக்குது பாருங்கள், அதுதாங்க ஒரு பஸ் ஸ்டாப்பு. அந்த பஸ் ஸ்டாப் ஒட்டி தான் அந்த சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சென்டின் விலை 1,25,000ங்க. தரமான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. 1 ஏக்கர் 17 சென்ட்டு. நம்ம சைட்லேருந்து மதுராந்தகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு 40 கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு 75 கிலோமீட்டர் வருங்க. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. எல்லண்டத்தூர்லேருந்து நமக்கு ஒரு 3 கிலோமீட்ரு உட்புறமாக வருதுங்க. இது வந்து ஒரு எல்லண்டத்தூர் உத்திரமேரூர் சொல்லக்கூடிய அந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு 50 மீட்ரு உட்புறமாக வருதுங்க. பஸ் ஸ்டாப் ஒட்டி தான் இருக்குது. ஒரு திருமண மண்டபம் இல்லை ஒரு பெட்ரோல் கம்பெனி வைப்பதற்கு தரமான சைட்டு. 1 ஏக்கர் 17 சென்ட்டு. ஒரு சென்டின் விலை 1,25,000 ரூபாங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்துடைய விவரங்களை நம்ம கேட்டு தான் அப்லோட் பண்ணுறோங்க. அதனால் சொத்துடைய தரங்கள் வந்து கிளியரன்ஸாக இருக்குது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.